அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைண்ணே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு. ஆர் பி உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன். சசிகலா அம்மா பக்கத்துல இப்படி நிப்பார். சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா, நல்லா நல்லா படம் பிடிச்சுக்கங்கண்ணே. சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே மூணு அடிக்கு முன்னாடி இப்படி நிப்பார். அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு ஒரு பதிலடியாக மாரிதாஸ் அவர்கள் தற்போது அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பல கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. முக்கியமாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு பதில் சொல்றாரு. அதாவது என்னன்னா, நாங்கள் யார் கால்லையும் விழுந்து பதவி வாங்கலை, கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு அடிமை மாதிரி கீழே குனிஞ்சி கும்பிடு போட்டு நாங்கள் ஒன்றும் யார்ட்டையும் பதவி வாங்கலை, யார்ட்டையும் அடிமையாக இருக்கலை. ஒரு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் மற்றும் தமிழ்நாட்டிற்கு அவர் சில திட்டங்கள் ஏதோ கொண்டு வந்திருந்தாலும் அவர் ஐந்து முறை தமிழக முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒரு நினைவிடத்தில் போயிட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை வைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இது மாதிரி அடிமையாக ஒருத்தருக்கு வணக்கம் போட்டு குனிந்து அவங்களுக்கு அடிமையாக இருக்கிறது தான் தவறு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு.
அதை விட ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர், எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர், அவர் கட்சியினுடைய தொண்டை. சித்தாந்த ரீதியில எங்களுடைய கட்சிக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய annamalai போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா அந்த
அதற்கு மாரிதாஸ் அவர்கள் அவருடைய கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசத்தின் வளர்ச்சியை தொலைநோக்கு பார்வையோடு திட்டம் தீட்டியவர் என்று பிரதமரால் அன்போடு அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி குறிப்பிட்டு, இப்படி ஒரு கேள்வி அனைத்து வினாத்தாள்களிலும் விரைவில் சேர்க்கப்படும், எனவே எல்லோரும் குறிச்சி வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லி ஒரு கேள்வி கேட்டு அதற்கு விடை வந்து கருணாநிதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க சும்மாவே இல்லாததையே இருக்குன்னு விளம்பரம் பண்ணுவானுங்க. இதுல இந்த அசிங்கம் வேறு. இந்திய அரசியலை கெடுத்து நாசம் செய்த நான்கு தலைவர்கள் தேடினால் அதுல முதல் இடத்துல வருவர் தான் இந்த கலைஞர் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் அவருடைய கடுமையான விமர்சனங்களை, அதாவது annamalai அவர்கள் சொன்ன பதிலுக்கு அவருடைய கடுமையான விமர்சனங்களை அவர் வந்து முன் வச்சிருக்காரு. தொடர்ந்து கருணாநிதியை வணங்குவதை பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு த தமிழக பாஜக தலைமை சொல்றாங்க. நம்ம annamalai அவர்கள் சொல்லியதான் அவர் வந்து சுட்டிக்காட்டி சொல்றாரு. சில வருடம் முன்பு ஈவே ராமசாமி சமூக நீதி வழிகாட்டியவர் அப்படின்னும் இதே பாஜக மாநில தலைமை தான் சொன்னாங்க. இது இரண்டும் மிக ஏற்புடையதல்ல என்பது என் தனிப்பட்ட நிலைப்பாடு. கருணாநிதியை ஒரு அரசியல் வியாதியாக தான் நான் பார்க்கிறேன். ஈவா ஈவே ராமசாமியை ஒரு சார்பாக வெறுப்பு பிரச்சாரத்தினால் சமூகத்தில் ஒற்றுமைக்கு எதிராக வெறுப்பை விதைத்த விஷச்செடியாக தான் நான் காண்கிறேன். இரண்டுமே மோசமான ஒரு எடுத்துக்காட்டு தான் அப்படின்னு கலைஞரையும் பெரியாரையும் நம்ம மாரிதாஸ் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொன்ன அந்த கருத்திற்கு அவருடைய பதிலடிகளையும் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் அவர் வந்து முன் வச்சிருக்காரு.
கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் annamalai அவர்கள் சொன்ன கருத்துக்கும் maridhas அவர்கள் சொன்ன கருத்திற்கும் நம்ம எல்லாருக்குமே ஒரு பொது எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக மீதான அண்ணா annamalai அவர்கள் சொன்ன கருத்திற்கும் maridhas அவர்கள் சொன்ன கருத்திற்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.